தொழில்நுட்ப பணியாளர்கள் சங்கம் மாபெரும் காத்திருப்பு போராட்டம். தலைவர் சி. ராமகிருஷ்ணன். தமிழக அரசுக்கு அவருடைய கோரிக்கை.
நண்பர்கள் அவர்களுடைய கருத்துக்களை வந்து மேடையில் சொல்லலாம். முழு அனுமதி வழங்கப்படுகிறது, உங்களுக்கு உரிமை வழங்கப்படுகிறது. ஏன்னா இவ்வளோ பேர் இருக்கிறீங்க, ஒருத்தர் கூட பேச வர மாட்டீங்க.
தொழில்நுட்ப களப்பணியாளர்கள் சங்கம்
நன்றி காட்டு
மாபெரும் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
பேசுங்க.
மாநில தலைவர் சி. ராமகிருஷ்ணன்.
நண்பர்களே, தங்களுடைய கருத்துக்களை முன்னெடுத்து சொல்ற சங்கம்.
நமக்குள்ள நம்ம மனசு ஆத்தாமையை சொல்லிக்கிறோம்.
தமிழ்நாடு தொழில்நுட்ப களப்பணியாளர் சங்கம் காத்திருப்பு போராட்டம்
வந்து இவ்வளோ நேரம் பொறுமையா இருக்க எல்லாருக்கும் நன்றி. தம்பி வாழ்த்துறைன்னு போட்டிருந்தாப்புல நமக்குள்ள என்ன வாழ்த்தை, நம்ம என்ன வெற்றி பெற்றிருக்கோம்.
மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
போஸ்டிங் கிடைக்கிற அன்னைக்கு தான் அக்கா வாழ்த்துறை சொல்வேன் எல்லாருக்கும்.
தமிழக அரசு உடனடியாக எங்களது கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என பத்திரிகையாளர் சங்கத்தால்
Thank you all of you.
வாழ்த்துறை சொல்ல சொல்லாதல வரவேற்கிறதா கூட்டம். தம்பி கண்டிப்பா உங்களுக்கு வேலை வாங்கி தரேன்.
எல்லாருக்கும் வணக்கம். அக்கா சொன்னாங்க 35 வருஷம் நான் வேலை பார்க்குறேன்னு. ஆனால் சில பேர் நினைப்பாங்க 35 வருஷம் வேலை பார்க்குறாங்க, இடையில எத்தனை வாட்டி போட்டாங்க, ஏன் அப்போல்லாம் வாங்க முடியாதுன்னு கேட்பாங்க. அப்போ வந்து ஒரு சில அதிகாரிகள் இருக்காங்க செஞ்சு கொடுக்க. இன்றைக்கி 4 வருஷம் வேலை பார்த்தவங்கள அவனுக்கு கேட்கும்போது 10 வருஷம் வேலை பார்த்தா போட்டு வேலை வாங்கி கொடுத்த அதிகாரிகளும் இருக்காங்க. அதே 30 வருஷம் வேலை பார்த்தவங்கள இவனுக்கு இப்போ வேலை போட்டு இவன் எங்கேயாச்சும் போயிட்டா இங்கே வேலை பார்க்க யாரு, அவனுக்கு நான் ஆஃபீஸரா அவன் ஆஃபீஸரா, அவன் புக்கத்துக்கு போகிறவன் போடு அப்படின்னு சொன்ன அதிகாரிகளும் இருக்காங்க. எனக்கு வந்து நான் 1056 போடும்போதே நான் வேலைக்கு வந்திருக்கணும். அப்போ வந்து இங்கே இஎன்சியாக இருந்து, நான் பேர் சொல்ல விரும்பல, இங்கே இஎன்சியாக இருந்து சமீபத்தில் ரிட்டையர் ஆனவர் பேராவூரில் எஸ்டிஓ.
அவருக்கு நான் வந்து அக்னியார வேலை பார்க்குறேன், அவர் பக்கத்து ஆஃபீஸில் எஸ்டிஓ. அவர் கூப்பிட்டு கேட்குறாரு, உங்கள் ஆஃபீஸில் எதுவும் பண்ணுற மாதிரி தெரியலப்பா, இங்கே நாகராஜன் ஒரு வாட்ச்மேன் இருந்தான், நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் புக்கை மட்டும் என்கிட்ட கொடுங்க, நான் அனுப்பிடுறேன், நீங்கள் வேலை அங்கே பாருங்கள், நம்ம பார்த்துக்கோன்னு சொன்னார். நான் வந்து அந்த பையன்கிட்ட வந்து நாகராஜனை சொன்னேன், நீ எதுவும் சொல்லிக்காதையா அப்படி எஸ்டிஓட்ட, நான் ஜீப்பில் போகும்போது அவர்கிட்ட எப்போ நேரம் பார்த்து பேசணுமோ நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அவன் ஒரு அவசரம் கொடுக்க காலையில் ஐயா காப்பி வாங்க, பால் வாங்க, காய் வாங்க போன கையோட அந்த குஷியில் சொல்லிட்டாரு. அப்படியாப்பா, அவன் கொஞ்சம் நக்கலாக பேசுவார் அந்த எஸ்டிஓ. சரின்னு சொல்லிட்டு 10 மணிக்கு ஆஃபீஸுக்கு வந்துட்டார். எங்கள் அசிஸ்டன்ட் சார் பேர் கண்ணன். கண்ணன் கொஞ்சம் வாங்க இங்கே அப்படின்னு வந்தோம். இந்த முருகேசு நாகராசு சார் இங்கே இருக்குது, இங்கே தான் சார், அதை இங்கே எடுத்துகிட்டு வாங்க. கொண்டு கொடுத்தாங்க. தூக்கி அப்படி பிச்சு அப்படி தூக்கி வீசினார். இவங்களுக்கு நம்ம ஆஃபீஸரா அவன் ஆஃபீஸரா, இந்த என்ன கேட்காம இந்த புக்கே நீங்கள் அனுப்பக்கூடாது அப்படின்னு தூக்கி போட்டதான். அதில் எங்கள் லைஃப் போனதுதான். அதனால தான் இன்னும் நாங்கள் வெயிட்டிங்கில் இருக்கோம். அப்புறம் இந்த என்ன மாதிரின்னு சொல்லி ரொம்ப அசிங்கமாக பேசுகிறீங்கல்ல, அதே அதிகாரிகள் நம்ம என்ன மாதிரி எப்படி பயன்பட தெரியுமா? ஒரு ஃபங்க்ஷன், ஒரு ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷன், ஏதாச்சும் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வைக்கணும்னாக்கா ஒவ்வொரு செக்ஷனுக்கும் ஒரு 10 எண்ணமார் போட்டுக்குங்க. போட்டு அதை கஷ்டம் அதில் அட்ஜஸ்ட் பண்ணி அந்த ஃபங்க்ஷனுக்கு நடத்தி விட்டுருங்க. அப்போ என்ன மாதிரி பெருசாக தெரியுமா? நம்ம என்ன மாதிரி இந்த அந்த என்ன மாதிரி பையனை கூப்பிடுங்க, தம்பி வாப்பா இதெல்லாம் பாருயா, யார் யா பார்க்கறது, அப்போ நம்மளை தெரியுமா? ஆனால் இன்னைக்கு நம்ம போராடும் போது நம்மளை தெரிய மாட்டாங்க. இன்னைக்கு எங்கள் ஆஃபீஸில் ஒருத்தர் வந்து கேட்டார், சார் பையனை காலேஜில் சேர்க்கணும், பேர் சர்டிஃபிகேட் கொடுங்க சார், தாலுகா ஆஃபீஸில் வந்து வருமான வரி சான்றிதழ் கேட்குறாங்க, இன்னைய வரையும் கிடைக்கல, வாங்க முடியலை, இங்கெல்லாம் லோனே வாங்கிட்டு வைக்கிறிய, எங்களுக்கு கிடைக்கல, அந்த நிலைமையில போயிட்டுருக்கோம் நம்ம. நன்றி, வணக்கம்.
கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து அவங்கள பேச நினைக்கிறேன்.